அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கெல்லாம் வேலையிலப்பா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவிகளுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரு புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா, அங்கார கருப்ப என்னை நம்பி வந்து சில பொறுப்புகளை ஒப்படைக்கிறேன் இல்லையா? அடியானுடைய சொத்துக்கு நீ கேட்கறது நியாயம் தானப்பா. பொண்ணா ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா, செய்யுங்க. எந்த குறையும் வந்து சேராயாதாயா, இதுல எந்த தொந்தரவும் வராது. அவனும் பொழைச்ச மாதிரி இருக்கு, புரிஞ்சுதா இல்லையா? அதனால இந்த காரியத்தை செய்யுங்க. எந்த ஒருத்தரும் சிக்கல் இல்லாம பாதுகாத்து தந்தார். போதுமா? போ வரம்போ. அடியா, ரொம்ப சந்தோஷமாப்பா. திருநாள் அன்னைக்கு அத்தனை கோரிக்கைக்கு கூட வந்து என்னோட என்ற ஆயாலும் வந்து நிப்ப தகுதிமா இல்லை, புரிஞ்சுதா? அதே மாதிரி எந்த விதத்திலையுமே அக்கியானமே பட வேண்டாமப்பா. தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன், கூட வந்துருன்னு பூச்சாட்டுக்குள்ள ஒரு அதிசயத்தை காமிக்கணும் போ. புரிஞ்சுதா புரியலையா? இந்த அடி தாயி, இந்த தாயி. அதே மாதிரி உத்தரவு நீ ஒரு குறிப்பு கேட்டுட்டு நிக்கிறியாயா, இடம் தேடி கொடுன்னு வந்து சொப்பனத்துல வந்து சொன்ன, புரியுதா? அதை வெளியே சொல்லாம உன்ற காரியத்தை நடத்து.
என்றா ரொம்ப சோதனை போட்டுட்டுனா சோதனையில ஜெயிப்பியா மாட்டியான்னு தான் பார்த்தேன், ஜெயிச்சிட்டேன். ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, நீ போ, வீடு போறதுக்குள்ள மாற்றத்தை தர. மாற்றத்தை கொடுத்து பட்டி பெருகுது, பால் பொங்குதப்பா. திருவிழா பூச்சாட்டு அன்னைக்கு வந்து நில்லு, திருவிழா அன்னைக்கு அள்ளிப்படியா வந்து போடுறேன். அதே மாதிரி தொழில் முறையில மாற்றத்தை கொடுத்துறேன், பயன்படுத்திக்கோ.
அது போ டக்கு டக்குன்னு போயிரு. எதுக்காக நிற்க ஓரமாக வச்சு நிற்கா.
அடியா தாயி, எதை பத்தி கவலைப்பட வேண்டாமாய்யா. படிப்பு முறைக்கு கூட வந்துடுறேனப்பா. ரெண்டு பேர்த்துக்குமே எல்லா பங்கம் இல்லாம பாஸ் பண்ணி கொடுத்துறனாயா. தொழில் முறைக்கு அப்படித்தான், எல்லா அளவும் பங்கம் இல்லாம உன்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி தொழிலையும் பெருக்கலாம், செல்வாக்கையும் பெருக்கி போடலாம். புரிஞ்சுதா?
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
போதாய், பயப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியே போயிட்டு சார்.
ஐயா என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
உன்னை எப்படி இப்படி நிறகலசமா வச்சுக்கணும், அதே நிறகலசம்ன்ற பட்டியல் வருதப்பா, அந்த குறையும் நீ கொடுத்துற.
சரிங்கப்பா. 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 சரிங்க.
போதுமா?
சரிங்கப்பா.
போ வரம்போ. கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஏமாந்த பொழப்புக்கு வழிவேறி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நடத்தி போறலாம் எல்லா பங்கம் இல்லாம. அடியா திருவிழா முடிஞ்ச கையோட ஆதாயத்துக்கு வழி பண்ற விட்டதை மீட்டு தர்றேன்னு சொல்லிட்டேன்.
பேசுங்க. சரிங்க. சரிங்கப்பா.
தகிரிம்பப்போ. நான் எப்படி இந்த கத்தி மோனமால நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா. உன்ற இல்லத்துல அத்தனையும் எல்லாம் வெளியே சொல்ல முடியாது. இன்னைக்கு கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போயிட்டு நிக்குதாயா. இதை நல்லபடியா அந்த பழக்கத்துல இருந்து மீட்டு கொடுத்து என்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்க சார்.
அது போக 10 பணம் இன்னைக்கு பட்டிக்குள்ள இல்லாம இன்னைக்கு ஏனாதானா நிக்குதாயா.
ஆமாங்க சார்.
மொத்தத்தில் சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா நிக்கிறத அதை மாத்தி கொடுக்கறனாயா, இல்லத்துக்குள்ளாரையும் நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, பாடம் கப்பிச்சுட்டு படிப்பு பண்ணி கொடுத்துறோம். தாயே தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சு, தொழில் நடந்துட்டு இருக்குதாயா. அதே மாதிரி இல்லத்துக்குள்ள சில குறைபாடு இருக்குது, அதையும் எடுத்துறனாயா. என்ன திருவிழாக்குள்ளார நான் எப்படி அலங்கரிச்சு நிக்கிறாங்களோ அதே மாதிரி உன்ற வட்டி அலங்கரிச்சு காமிக்கிறவா.
சரிங்க.
போ வரம்போ. தாயே மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதுன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். எல்லாரும் அவங்களை எதிரிக்கு நீ பாடம் கப்பிச்சுட்டுனாயா, கப்பிச்சுட்டுன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு வந்து நிக்கிறபடி.
அடியா தாயி அலங்கோலமா வந்து நிக்கிற பட்டி இன்னைக்கு அலங்காரப்படுத்தி காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழிலும் செல்வாக்கு அத்தனை நில குழஞ்சு நிக்குது, இதுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? போன வாரமே கட்டை உடைச்சாச்சு, இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா? துணிஞ்சு வந்து நில்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன், போதுமா? அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று தக்கனி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி நீ கப்பிட்டா குமரி ஆறா பெருகி நீங்க பட்டிய வந்து நிக்கிறீடா. தொழில் முறைக்கும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு சமாளிக்க முடியாது வந்து நிக்கிறியா இல்லையா? இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து என்ற பட்டியை பேர் வாங்கி கொடுன்னு சில சிக்கலுக்கு விட கேட்டுட்டு நிக்குதப்பா. கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நடைக்கு நட படிக்கு படி மீட்டு முடிச்சு சாதிச்சு போடலவா, மீட்டு தரம்பா.
அப்படியே வாங்கி சாமி.
அடியா நான் இருக்கிற தகுதி மேல என்னை நம்பி வந்து எங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டீங்களா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா, சாதிச்சு குத்தரம்போ தகுதிமா இந்தா ஓ வரம்போ திருநாளுக்கு வந்து நில்லு. தாயி அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணிட்டு நிக்குதாயா? ஒரு முதல்ல ஒண்ணு கை மாத்தோன்னு கை மாத்தி அதுல 4 பணத்தை கொடுத்து சிக்கலை விட பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? முழு மனசோட நம்பி வந்து கடமைக்கு வரக்கூடாது ஐயா. என்ன நம்பி வந்து கையேந்திவா அதை மாத்தி கொடுத்துறனாயா. அதுல சில பேர் எடை கூடு பண்ணி பாக்குறாங்க ஐயா. அந்த எடை கூட அத்தனை விலைக்குட்டு அந்த முதல்ல மாத்தி கொடுத்துறனாயா, வருமானத்தை பெருக்கி கொடுத்துறேன். போதுமா? திருநாள் அன்னைக்கு வந்து என் பட்டியல் நில்லு போ.
அப்படியே நேரா அப்படி போய்ங்க, நேரா போய்ங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? கைவிட்டு போனது இன்னைக்கு எந்த விதத்துல சிக்கலை நீ 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனையுமே தோல்வியா இன்னைக்கு சவால் போட்டு பாக்குதப்பா. அந்த சவாலுக்கு விட கொடுத்து அதை ஆதாயத்தை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா உண்டா இல்லையா? உனக்கு வர வேண்டியதுதான் நீ கேட்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறாயா. உடம்பு ரீதியா வந்து தொந்தரவு உள்ளது மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இதை மீட்டு அந்த குறையும் நீக்கி சாதிச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. சிலருக்கு பாடம் கப்பிப்பனாயா, கப்பு சுட்டு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதி விட்டு கூப்பிட்டு ஒப்படைக்கணும். போதுமா? இந்தாடியா பத்திரம் வச்சுக்கா, போ வரம்போ. அடியா எத்தனையோ மாற்றத்தை கொடுத்தாச்சு, எந்த விதத்திலும் குறை வந்து சேராது. நான் இருக்கிற தகுதிமா நில்லு, பூச்சாட்டுக்கும் சரி திருநாளுக்கும் சரி வந்து நில்லப்பா. என்னை எப்படி அலங்கரிச்சு வேடிக்கை பார்க்கறாங்களோ, நான் எப்படி சந்தோஷ பிரியமா நிக்கிறேனோ அதே சந்தோஷன்ற பட்டியல் காமிக்கிறப்போ போதுமா? தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் சில கைவிட்டு நிக்குதே உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாம இன்னைக்கு எல்லாம் விண்ணம் பட்டுட்டு நிக்குதாயா. அந்த விண்ணம் பட்டதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுத்து என் வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா உண்டா இல்லையா தாயி? நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நின்ட்டியாயா, பாத்துக்கலாம். அது போக சிலது ஏமாந்த போல பொழைச்சிருச்சாயா. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி எல்லாம் ஏமாந்து நிக்குது, அதையும் கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
நாலா பக்கம் இன்னைக்கு அக்னி கட்டை போட்டு இன்னைக்கு நடுவையா இது எல்லாம் மீட்டு சாட்சி கொடுத்துருந்தாயே, மத்ததை நான் பாத்துக்கிறனாயா, மீட்டு கொடுத்துறனாயா. சிலதை விஞ்ஞானிக்க முடியாது, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், பாத்துக்கலாப்பா. நான் இருக்கிற தாய் தாப்புன்னு போ. அடியா நான் இருக்கிற தகரிமா நில்லு.
அப்பா.
இன்னைக்கு இல்லமெல்லாம் இன்னைக்கு ஓரியாட்டம் தோரியாட்டமா நிக்குதாயா.
சரிங்கப்பா.
அதே மாதிரி வருமானம் வர வேண்டியது பாக்கியா நிக்குது. சொத்து பிரச்சனையில இன்னைக்கு வந்து என் பட்டியல போட்டு முறையா முறை போட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம்ப்பா. ஆமாங்கப்பா.
இப்போதைக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு, அதை கைப்பற்றிக்கா.
சரிங்கப்பா.
வீச்சதும் எங்கேயும் போக முடியாது. நான் இருக்கிற தகரிமா இல்ல, தோச்சத்தையும் மீட்டு தர வேண்டியது எம்போர்.
சரிங்கப்பா.
இப்ப காரியத்தை சாதிச்சுக்கா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அது மேல்றதுக்குள்ளாரையும் மத்ததையும் முடிச்சு கொடுத்துறேன். மறுபடியும் சொல்லிட்டு புரிஞ்சுதா?
புரிஞ்சுங்கப்பா.
போ வரப்போ. தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நின்ட்டியாயா. உனக்கு ஏழு சொல்லியாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்தேன் தாயே. இது சத்திய வாக்கு. அடியா தாயி, உன்ற வரம் கேட்க வந்து நிக்கிறியாயா. ஒரு முதல்ல ஒண்ணு மாத்தோடு சிக்கலை முடிச்சுக்கோடுன்னு வந்து கேட்டேன், முதல்ல மாத்தி கொடுத்துட்டுனாயா. அதே மாதிரி ஒரு ஊட ஒண்ணு வாங்கலாம் வேண்டான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ரெண்டு இடத்த உத்தேசம் பண்ணிட்டு நிக்கிறியாயா. கடன் வேண்டாமாயா, கடன் வேண்டாம். இருக்கிற முதலுக்கு பக்கத்திலேயே புடிச்சுக்கோ. சூலூர் போலாம் நீ திட்டம் போட்டு நிக்கிறியாயா, அதெல்லாம் வேண்டாமப்பா. இப்போதைக்கு இதை வாங்கு, அதுக்கப்புறம் ஒரு ஆதாயத்தர, அதுக்கப்புறம் அங்கேயும் முதல்ல வாங்கி கொடுத்துட்றேன், போதுமா சொத்து வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். மத்த குறைக்க கூட வந்து நிக்கிற திருநாளுக்கு என் பாட்டியில் வந்து நில்லு. போ. அடியா, என்னை நம்பி வந்து நீ குறை தேடி கொடு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா, கலங்க வேண்டாம். சொன்னது சொன்னதுதான். என்னை நம்பி வந்து நில்லு. ஆலாமரம் தலையுது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. 10 பணத்துக்கு உத்தரவு போட்டுற, மத்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற, போதுமா? தாயி தாயே அடியா, வாழ்த்து கருப்பன் கோட்டையில வந்து நிக்கி அள வாங்கிட்டு வந்து நிக்கிறாயா. அந்த காரியத்தை முடிச்சுதாரு, நீ தகிரிமா இல்ல, நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? என்னை நம்பி வந்தாச்சுல்ல, முழு மனசோட நம்பி வந்து என்னை கைப்பத்தாயா. தாயி திருவிழா முடிஞ்ச கையோட ஒன்ற வட்டிக்கு வந்து நிக்கிறனாயா. பட்டியில வந்து நின்று பால் போல பெருக்கி பாலாஞ்செல்வத்தை கொடுத்து அந்த காரியத்தை சேதாரமா தான் மாத்தி கொடுத்துறனாயா, போதுமா? இது சத்திய வாக்கு. என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்ட அப்படின்னா தாயின் தாப்பனமா கூட வந்து நிப்பனாயா. இது சத்திய வாக்கு. நீ அதை பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்காத, மீட்டு போறோம். போ.
தாயே, எந்த விதத்திலும் குறப்பாடு பட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை சொன்ன சொல்லு மீறாது. என்னை நம்பி வந்து நின்னுட்டு அப்படின்ட்டா உன்ற குறையை நீக்கி காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயா. போதுமா தாயே, கவலைப்பட்டு நிக்க வேண்டாம்.